அவர் வெறும் வீக்கெண்டு அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் விவரமான அரசியல்வாதிங்கிறத நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா இந்த திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவர் வந்து ஓய்வு எடுக்கவில்லை. அவர் அந்த வாரத்தில் நம்ம என்ன பேச போகிறோம், அந்த வார இறுதியில் நம்ம நடக்க போகிற மீட்டிங்க்கு நமக்கு வந்து என்னென்ன இடையூறுகள் வரப்போகுது, அதை நம்ம எப்படி சமாளிக்கிறது, ஒருவேளை சில மாவட்டத்துக்கு போகும்போது பெர்மிஷன் கொடுக்கலாம், அந்த 5 நாளில் வந்து அவர் வந்து வழக்கு மன்றத்தில் போய் போராடி கூட பெர்மிஷன் வாங்கிட்டு வீக்கெண்டில் போய் அவர் வந்து அந்த சனிக்கிழமை போய் நம்ம போய் நின்றுடலாம், அந்த தொகுதி எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிடலாம்னு கூட அவருடைய கணிப்பாக இருக்கும். அதனால தான் 5 நாள் கேப்பாக இருக்கலாம், ப்ரிப்பரேஷன் கேப்பாக இருக்கலாம், இருக்கலாமே, தப்பு இல்லையே. புதுசாக வந்து அரசியல்வாதி ப்ரிப்பேர் ஆக வேண்டாமா? அவர் வந்து மக்களை சந்திக்கும் போது அந்த தொகுதி பிரச்சனை என்ன, அங்கே என்ன பேச போகிறோம், அங்கே என்னென்னலாம் இருக்குன்றதை அவர் வந்து பேசுறதுக்கு அவருக்கு அந்த டைம் தேவைப்படும். ஸோ சினிமாவில் வந்து தன்னை ஒரு கதாநாயகன் நிறுத்தி கொண்டதற்கு அழகான ஃபவுண்டேஷனை போட்டு அதற்கான பாதையை போட்டு வந்தவர் அரசியலுக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடு தான் வந்திருப்பார். தன்னுடைய அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குன்றது இன்றைக்கே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அது தெரிஞ்சுதான் அவர் அந்த படத்தை முடிச்சுட்டு அதை ரிலீஸை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்போது தன்னுடைய பிரச்சாரத்தை அவர் ஆரம்பிக்கிறாரு. ஸோ எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணலான்ற ஒரு நம்பிக்கையில தான் அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அதற்கான சூழலை உருவாக்கி இன்னைக்கு அவர் மக்களை சந்திக்க கிளம்பிட்டாரு.